ஹாய், இன்னைக்கு Bakkiyalakshmi Kitchen & Vlogsல பருப்பு உருண்டை குழம்பு பார்க்கலாம் வாங்க. வாணலியை வச்சுக்கலாம். ஒரு 100 எண்ணெய் விடுறேன். இப்போ காஞ்சிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் போடுறேன். அரை ஸ்பூன் வெந்தயமும் போடுறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு 10 பல்லு பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இதில் வதக்கிக்கலாம். அதில் சேர்த்துக்கிறேன். நல்லா இது வதங்கட்டும். இது நல்லா வதங்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் சுருங்க வந்த உடனே தக்காளியை சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி மஞ்சத்தூளை கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள் போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ தக்காளி 2 சின்ன தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுவும் நல்லா சுருங்க வதங்கட்டும். நல்லா வதக்கினாதான் அந்த குழம்புக்கு நல்லா இருக்கும். சுருங்க வதங்கணும், அடி ஒட்டாமல் இருக்கணும். அதுதான் நல்லா வாசனையாக இருக்குது பாருங்க வதங்கும் போது. ஒரு கொய்யா பழம் அளவு புளி உப்பு போட்டு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சு இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் மிளகாத்தூள் ஒரு வீட்டு மிளகா பொடி 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் வேறு எதுவும் போடலை, எங்கள் வீட்டு மிளகா பொடி அது, நாங்களே அரைச்சது. 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விடுவோம், கட்டி இல்லாமல் இருக்கும் அப்போ தான், இல்லைன்னா கட்டியாக சேர்ந்துடும். கலந்து விட்டுட்டு இதை நம்ம மூடி வச்சுடுவோம். நல்லா கொதிக்கட்டும், மிளகாத்தூள் வாசனை போகிற வரைக்கும். இப்போ பருப்பு உருண்டைக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 7 மிளகா சிகப்பு மிளகா போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். இது அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பொடியாக அரைச்சிக்கின்னு நான் துவரம் paruppu, கடலை paruppu இந்த ஒரு டம்ளர் ரெண்டும் சேர்ந்து நல்லா ஊற வச்சு அந்த தண்ணியை எடுத்துட்டேன். இப்போ இதில் போட்டு ஒன்றும் பாதியமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கின்னு வரலாம். பாருங்கள், 2 paruppu இருக்குது இதில். 1 மணி நேரம் நான் இதை ஊற போட்டேன். இதில் சேர்த்துக்கிறேன். இது ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துன்னு வருவோம்.
இந்த பாருங்க, இந்த பதத்துக்கு அரைச்சா போதும். இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன் இதில், ஏன்னா குழம்புல கொஞ்சம் இருக்குது. கருவேப்பிலை ஒரு ஸ்பூன் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொத்தமல்லியையும் கட் பண்ணி போட்டிருக்கேன் பொடியாக. நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒன்று சேர நல்லா உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா பிசைஞ்சிக்குவோம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். குழம்புல உப்பு இருக்கிறதால தான் இதில் கொஞ்சமாக போட்டேன். இப்போ திறந்து பார்த்துக்கலாம். நல்லா கொதிக்குது பாருங்க, பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த பதத்தில் நம்ம உருண்டையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோம்னா நல்லா வெந்து மேலே வரும். திட்டமான உருண்டையாக போடுங்க, சின்ன சின்னதாக, ரொம்ப பெருசு பெருசாக போடாதீங்க, நேரமாகும். சிம்மில் வச்சுடுங்க. நான் முதல்ல ஒரு 5 போடுவேன், அதுக்கப்புறம் ஒரு 5 போடுவேன், அதுக்கப்புறம் ஒரு 5 போடுவேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கினேன் நான். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டா பாருங்க. இது வெந்துச்சுன்னா எல்லா உருண்டையும் மேலே வந்துடும். கரண்டி வச்சு கலக்காதீங்க, அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, உருண்டை நல்லா வந்து மேலே வந்திருக்கு. குழம்பும் நம்ம ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக இருக்குது. நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை, ஏன்னா ரொம்ப திக்காக இருக்கும், அதனால தான் நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை. இப்போ ஒரு ஸ்பூனில் எடுத்து இந்த இது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், உருண்டை சூடாக இருக்குது, நல்லா கெட்டி பதமாக இருக்குது. இது சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும். இப்போ கரெக்டான அளவு வந்துருச்சு, இறக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.